வணக்கம் tenkasi மக்களே. இன்னைக்கு நான் நிற்கிற எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்பு, மிக செழிப்பாக உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். வந்து இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மரத்துக்கும் தனித்தனியாக சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. வந்து இங்கே பாருங்க, பைப் பைப்பு சூப்பராக இருக்கு தண்ணி வந்து. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது தெரியுது பார்த்தீங்களா கிணறு. அந்த கிணத்துல இருந்தால் எல்லா மரத்துக்கும் தனித்தனியாக ஓசை போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது தென்னை மரம் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது தென்னை மரமும் மிக செழிப்பாக உள்ள தென்னை மரம் தான் வந்து. இதில் வந்து நானூற்றம்பது தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பு தரக்கூடிய மரம். இது எல்லாமே இருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பாக தான் இருக்குது. நானூற்றம்பது மரமும் ஒவ்வொரு பறியும் வந்து குறைஞ்சது வந்து ஏழாயிரம் காயிலேருந்து எட்டாயிரம் தேங்காய் வரைக்கும் கிடைக்கும். இதில் வந்து ஒவ்வொரு பறியும் வந்து மூணு மாதம் இருக்கும், இல்லை நாலு மாதம் வரைக்கும் தான் பறிப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் வந்து. அதுவும் போக இது சின்ன மரம் இருந்தீங்களா, இதெல்லாம் ஒரு நானூறு மரம் இருக்குது. இது கூடி சீக்கிரத்தில் வந்து காய்ப்பு தரக்கூடிய மரம் வந்து இது நல்லா பச்சை பச்சைன்னு தான் இருக்குது. நல்ல பராமரிப்பில் தான் இருக்குது. பாருங்க, சொட்டு நீர் பாச பைப்புலாம் போட்டு விட்டீங்களா, இது மூலியமா சொட்டு நீர் பாசனம் வந்து எல்லா மரத்துக்கும் தனித்தனி சொட்டு நீர் பாசனம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வந்து இந்த ஏழை முக்கால் ஏக்கரில் உங்களுக்கு எப்படி வேணுமோ ஐம்பது சென்டாவோ இல்லை ஒரு ஏக்கராவோ இல்லை ரெண்டு ஏக்கராவோ பக்கா ப்ராப்பர் பாதியோட உங்களுக்கு பிரித்து வாங்கிக்கலாம் நீங்கள். அதுவும் போக ரெண்டு போர் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இபி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா கிணறு, இந்த கிணத்துல இருந்தால் எல்லா மரத்துக்கும் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குது சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து. அதுவும் போக இந்த கிணத்துக்கு வந்து ஈபி வந்து இலவச மின்சாரம் தான் நமக்கு வந்து. அது இல்லாமல் ரெண்டு போர் வேறு இருக்குது. ஒன்று இந்த இருக்கக்கூடிய பைப்பு, இந்த பைப்பு வழியாக அந்த போரில் தண்ணி வந்து கிணத்துல வந்து ஃபுல்லாகிரும் வந்து. அடிஷ்னலாக ரெண்டு போர் இருக்குது. இது ஒன்று, அது ஒரு பைப்பு இருக்கு. அதில் ரெண்டு போர் வந்து கிணறு வந்து ஃபுல்லாயிரும் வந்து. ஊ- ஊற்று இல்லாமல் ரெண்டு போரு எல்லாம் சேர்ந்து எப்பவுமே வத்தாமலே இருக்கும் வந்து கிணறு. இந்த கிணறு வந்து நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே ரெண்டு போர் இருக்குன்னு சொல்லிட்டு, அதில் வந்து ஒரு போர் இது, இன்னொரு போர் வந்து உள்ளே இருக்குது. இந்த தோப்பு வந்து ஏழே முக்கால் ஏக்கர் மொத்த பரப்பளவுமே வந்து பார்த்தீங்கன்னா பென் ஃபுல் காம்பவுண்டு வர சிமெண்ட் காம்பவுண்டு தான் ஃபுல்லாக. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து சிமெண்ட் காம்பவுண்டு போட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கம்பி வேலி தெரியுது பார்த்தீங்களா? கம்பியாலே ஃபுல் இந்த பக்கம் முழு மேற்க வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே கம்பியாலே வேலி தான். ஏழே முக்கால் ஏக்கருமே சுற்றி காம்பவுண்டு போட்டு பக்கம். இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு வழி இருக்குது வந்து. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த கீழப்புள்ளியிலேருந்து ஒரு கிலோமீட்டரு, ஆட்டாக்குறிச்சியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரு, ஆய்க்குடி அமசா சங்கத்துலேருந்து வெறும் மூணே கிலோமீட்டர் தான் இந்த தோப்புக்கு வந்துடலாம். மொத்தம் மூணு பாதை அமைச்சிருக்கு இந்த தோப்புக்கு வந்து.
இது இருக்குது பார்த்தீங்களா கேட்டு வாழை, ரெண்டு கேட்டு வாழை, ரெண்டு கேட்டு வாழை மூலமாக தான் வந்து இந்த கேட்டு வாழை மேற்கு பக்கம் உள்ள பகுதிக்கு, இந்த கேட்டு வாழை கீழ் பக்கம் உள்ள பகுதிக்கு சொட்டு நீர் பாசனம் வந்து எல்லா மரத்துக்கும் பாயதுக்கு இதுதான் மெயின் வந்து. இது மூலியமாக தான் எல்லா மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் பாஞ்சிட்டு இருக்குது வந்து. இந்த ஏழு முக்கால் ஏக்கரில் நம்மளுக்கு எப்படி வேணுமோ ஐம்பது சென்டாவோ ஒரு ஏக்கராவோ ரெண்டு ஏக்கராவோ ப்ராப்பர் பாதியோடு பிரித்து தருவாங்க. மேலும் வந்து ரெண்டு போரு, ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு எல்லாம் அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல. மேலும் இந்த இடத்த பற்றினா உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த உங்களுக்கு பார்க்கணும்னு நீங்கள் நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.